ஏங்க நல்லா தெரிகிறேன்னா வேர்த்து விறுவிறுத்து போயிட்டே இருப்பேன் எப்பவும். ஏண்டு கேளுங்க, மண்டையும் கொண்டையுமா. ஏண்டா நம்மளுடைய வேலை வேறு அப்படி. கையை என்னண்டு தெரியல எங்க இருந்துச்சே, வீக்கிக்கிட்டு வலிக்குது பார்த்துங்க வலியா. நேத்தாடி ரொம்ப பேர் சொல்லி சமோசா தேய்க்கிறத பார்த்துட்டு நல்லபடியாக மிஷின் வாங்கியிருக்கு கண்டு. மிஷின் வாங்கத்தான் செய்யலாம். ஆனால் என்ன ஏன் கேட்குறிய, அதெல்லாம் சொல்லக்கூடாது. இப்படி என்ன பேசிட்டு கிடக்கேன்னு எல்லாரும் நினைப்பீங்க. ஒரு மனுஷன் ஒருத்தவ ஒரு பொண்டாட்டி ஒரு யாரோ ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் சம்பாரிச்சாண்டா அந்த தொழிலை அப்படியே பிக்கப் பண்ணி அப்படியே பிடிச்சிக்கிட்டு ஓடிடணும்னு நினைப்பாங்க. என் வீட்டுக்காரரு நான் பார்க்குற வேலை மட்டும்தாடி பெருசு, நீ பார்க்குற வேலையெல்லாம் ஒரு சுச்சிப்பி மேட்டர்ன்னு சொல்லிக்கிட்டு ஒன்றுமே பண்ண மாட்டார் பார்த்துங்க. அவர் வாட்டுக்கு இருக்கிறதுல ஒரு வடக்கடை இருக்குது. அந்த கடைக்கு ஒரு அது என்னது ஆயுத பூஜை அன்னைக்கு இப்படி கலர் அடிப்போம், ஒரு நல்ல ஒரு அதை டெவலப் பண்ணி மாற்றி கொடுப்போம், ஒரு கண்ணாடி பெட்டி அடிப்போம், அப்படியே டெவலப் ஆக்குவோம் வியாபாரத்தைன்னு பண்ண மாட்டார். இருக்கிறதுலையே ஓட்டி அதில் காசு கொண்டு வர அது போதுண்டி பொண்டாட்டி, ரொம்ப ஓவராக போவேனான்னுக்கிட்டே திரிவார். அதனால நம்மளுக்கும் நாலு இடத்துக்கு போய் பழக்கம், ஒரு ஆளுகளை பார்த்து பழக்கம், இதுகளை பண்ணிடலாம் அப்படி நம்மளா தன்னிச்சு பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம பண்ணிடலாம். தன்னிச்சு எந்த இதுவும் பண்ண மாட்டேன், வாய் பேசுகிற அளவுக்கு செயல்பாடு இருக்காது பார்த்துக்கோங்க. அப்படித்தான் இந்த கை வலியாக வலிக்குது. இங்கே பார்த்தீங்களா வீங்கிக்கிருச்சு கை. எம்புட்டுதே வேலை பார்க்க, அதுவும் விடிய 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 பாத்திரம் கழுவி பண்டம் கழுவி துணி துவச்சு அம்புட்டு வேலையும் பார்த்துச்சுட்டா எங்கள் வீட்டுக்காரர் தான் நேற்றுலாம் பாத்திரம் விளக்குனார் பார்த்துக்குங்க. வலி தாங்க முடியலங்க, அப்படி வலிச்சு கிடக்கு, அப்படி உடச்சு கிடக்கும். மேக்கப் போடுறதுக்கெல்லாம் டைம் இல்லை. என்னத்தையோ நம்மளுக்கு தெரிஞ்சதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். அப்படியே நீங்கள் பார்த்துட்டு எனக்கு ஒரு லைக்கை பண்ணுங்க, சரிங்களா? அப்படியே தான் இருப்பேன் மூஞ்சி, இப்படித்தான் இதுதான் மூஞ்சி. குளிக்க டைம் இல்லை, மேக்கப் போட டைம் இல்லை. இன்னைக்கு வீடியோ வந்து நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க. அந்த கேள்விக்கான பதில் ஊரம் சொல்லுவோம்னு இன்னைக்கு வீடியோ. கேள்விகளை எழுதிக்கிட்டுலாம் வரல, எனக்கு மூளையில ஞாபகம் இருக்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். என்ன சரிங்களா? நான் பாட்டுக்கு எழுதி வச்சுக்கிட்டு இவங்க எந்த கேள்வி கேட்டாங்க, இவங்க எந்த கேள்வி கேட்டாங்க அப்படிலாம் சொல்ல தெரியாது. அதெல்லாம் நம்மளுக்கு வரவும் வராது. சரிங்களா? சரி, நீங்கள் பார்த்துக்கிட்டு என்னென்ன கேள்வி கேட்டிருப்பீங்கன்னு தெரியும்ல. உங்கள் கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்கிறேன். மொத்தம் கேள்வி இந்த சட்டை தான். என்னக்கா இப்படி ஒரு சட்டை ஏத்தலா போட்டுக்கிட்டு இந்த சட்டையை போடாதீங்க அக்கா, நல்லா இல்லக்கா அப்படின்ட்டே எல்லாரும் சொல்லியிருந்தீங்க. சரித்தே, நீங்கள் சொல்கிறது கரெக்டுத்தே. ஏண்டு கேளுங்க, நம்ம வந்து சொல்கிறது ஒருத்தவங்களுக்கு கண்ணில் வந்து வித்தியாசமாக பட்டாத்தே அதை சொல்லுவாங்க, இல்லைன்னா சொல்ல மாட்டாங்க. அதாவது கை ஏற்றிக்கிட்டு இருக்கு, என்னங்க உங்களோட இது வந்து கை ஏற்றிக்கிட்டு இருக்கு, இந்த சட்டையை போடாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் நான் ஒன்றே ஒன்று நல்லா விவரமாக சொல்லிக்கிறேன். எங்கள் நாத்தனாருக்கு வருங்க, எங்கள் வீட்டுக்காரர் கூட பிறந்தது, எங்கள் வீட்டுக்கு வரும்ல, வீடியோவெல்லாம் காட்டியிருப்பேன். அந்த நாத்தனார் வீட்டுக்கு ஒரு சோழியை ஒரு இறப்பு நிகழ்ச்சிக்கு போனவங்க அப்படியே அங்கேயே சேலையை குளிச்சுட்டு அங்கேயே சேலை மாத்துற மாதிரி ஆகிப்போச்சு பார்த்துங்க. எங்கள் நாத்தனாரும் கிட்டத்தட்ட என்னை மாதிரி தான் கொஞ்சம் புஷ்பியாக இருக்கும். அதனால அந்த ஜாக்கெட்டு பூரா எனக்கு சேரும் பார்த்துங்க. அப்போ என் சேலையை கழட்டி போட்டு இங்கே தானே குளிச்சுட்டு இப்படியே போமா, நீ என்னத்துக்கு இன்னும் ஈர சேலையோட வர அப்படின்டாங்க. சரின்ட்டு அன்னைக்கு சேலையை கழட்டி போட்டுக்கிட்டு சட்டையும் கழட்டி போட்டுக்கிட்டு அவங்க சேலையும் சட்டையும் கட்டிக்கிட்டு வந்தேங்க. வந்ததோட சரி, நான் ஒரு நல்ல விவரமாக சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. எனக்கு என்றைக்குமே சேலை துணியெல்லாம் எடுப்பேன். எடுத்து அதுக்கு ஜாக்கெட்லாம் கரெக்டாக தப்பேன். தச்சு அதுகளை பூரா நல்லது நாளுக்கு பெரிய நாளுக்கு கட்டிட்டு அப்படியே வச்சுக்கிருவேன். ஒரு பூனஞ்சேலையில் மட்டும் ஒரு 10 பூனஞ்சேலையை கடைகளுக்கு கட்டுறதுக்காக ஒரு 10 பூனஞ்சேலையை செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பூனஞ்சேலையத்தை எப்போவுமே கட்டுவேன். அந்த பூனஞ்சேலைக்கெல்லாம் சட்டை தச்சு வச்சுருக்கேன்னா கண்டிப்பாக கிடையாது. இதே மாதிரி பொத்தாம் பொதுவாக ஒரு சட்டையை எடுத்து தச்சுட்டு இதை பிக்க வர வேண்டியாங்க. பொத்தாம் பொதுவாக ஒரு சட்டையை எடுத்து தச்சுட்டு அந்த சட்டையவே எல்லா சேலைக்கும் போட்டுக்கிருவேன். மேட்ச் ஆகணும்ல அவசியம் கிடையாது. மேட்சிங் ஆகுறதுக்கு இங்கே என்ன நம்ம என்ன பெரிய இது மாடலிங்க்கா போய்கிட்டு இருக்கோம், கரெக்டாக மேட்சாக போடணும்ட்டு அப்படிலாம் போட மாட்டேன். எங்கள் அம்மாவோட போடாது. அப்படி மேட்சாக இருந்தால் தான் போடுவேன், இல்லாட்டா போட மாட்டேன். சட்டைக்கு எதுக்கும் வித்தியாசமாக இருக்குது, போட மாட்டேன்றோம். நான் அப்படி கிடையாது. எப்படி இருந்தாலும் சரி, நம்ம என்ன வேலை வியாபாரம் பார்க்க போகிறோம், நம்மளுக்கு எப்படி இருந்தா என்ன அப்படின்னு கட்டிக்கிட்டு ஓடிடுவேங்க. இந்த சட்டையும் இன்னும் ஒரு கட்டம் போட்ட சட்டை, இந்த 2 சட்டை தான். ஒரு சட்டையை அவங்க வீட்டில் விட்டுட்டேன், ஒரு சட்டை அவங்க சட்டை. இந்த சட்டையை விட்டால் வேறு சட்டை இல்லை பார்த்துக்கோங்க. சட்டை துணியை இப்போ தைக்க மாட்டேங்களான்னு கேட்டுறாதீங்க. சட்டை துணி வண்டி வண்டியாக தைச்சி வச்சிருக்கேன். பேக்கு பேக்காக 2-3 பேக்கு வச்சிருக்கேன். அதெல்லாம் போனால் வந்தால் எங்கேயாவது ஊர் தேசத்துக்கு போயில விசேஷத்துக்கு போயில அதுகளுக்காக போடுறது. அதை எல்லா நாளும் உங்களுக்கு கட்ட முடியாதுல்ல. அதனால தான் பார்த்துக்கோங்க இந்த சட்டையவே போட்டு கொடுத்துட்றேன். இதுதான் விவரம். இப்படி சட்டை வந்து கை வச்சு நான் தைக்க மாட்டேன். இது என் நாத்தனார் விட்டு. இது பார்த்துக்கோங்க நல்லா லூஸாக இருக்குது. இப்படி லூஸாக இருக்கிறதுனால மேலே ஏற்றிக்கிட்டே போயிடுது பார்த்துக்குங்க. வேற ஒரு விவரமும் இல்லை. இல்லாட்டி இப்படிலாம் சட்டை தச்சு போடுறோம்ல நான். சரிங்க, இது ஒரு இது. அடுத்தது வந்து உங்கள் தங்கச்சிக்கும் உங்களுக்கும் எம்புட்டு வயசு வித்தியாசம்க்கா, எத்தனை வருஷத்துக்கு முன்ன பின்ன பிறந்தீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. என் தங்கச்சிக்கும் எனக்கும் 14 வருஷம் முன்ன பின்ன. எனக்கு 14 வயசு இருக்கையில் அவள் வந்து பிறந்தா பார்த்துக்கோங்க. எனக்கு கல்யாணம் முடியல அவளுக்கு 3 வயசு. எனக்கு 17 வயசில் கல்யாணம், அவளுக்கு 3 வயசு. அப்போ வந்து பார்த்துக்குங்க கல்யாணம் முடிஞ்சதோடய என் தங்கச்சியை மட்டும் என் கூடயே கூட்டிகிட்டு வந்துட்டேன் பார்த்துங்க. சீரோட சீரா கூட்டிகிட்டு வந்து அப்படியே நான் பிள்ளைகளோட படிக்க வச்சது அடிக்க வச்சது அப்படியே கட்டி கொடுத்தது எல்லாம் நான் தான் பார்த்துங்க. 3 வயசு வரைக்கும் தான் எங்கள் அம்மாட்ட இருந்திருக்கா. 3 வயசுக்கு அப்புறம் என்கிட்ட தான் இருந்தா பார்த்துக்குங்க. அதனால தங்கச்சி மேலே அதிக பாசம் எனக்கு. என் பிள்ளைகளை விட என் தங்கச்சி மேலே அதிக பாசம் இருக்கும். என் தங்கச்சிக்கு ஏதாச்சும் ஒன்று என் குழந்தை அடிச்சிட்டேன் கிடிச்சிட்டேன் வஞ்சிட்டேன்னா எனக்கு அப்படிங்கிற பிடிக்கும். அப்படி சண்டைக்கு போவேன். எங்கள் தங்கச்சி விடுக்கா, இது என் புருஷன் பொண்டாட்டி சண்டை விடுக்கா விடுக்காண்டுவா. அதுதான் அது உங்களோட ரெண்டாவது கேள்வியா. அடுத்து ரொம்ப பேர் கேட்டிருந்தீங்க, இது இந்த ஐடி வந்து சீமான் குணான் இருக்கே ஏன் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. சீமான் குணான் இருக்கிறதுக்கு காரணம் என் தங்கச்சி சொல்லிட்டு இல்லை, என் கூடயே இருக்கா, நான் தான் படிக்க வச்சுக்கிட்டு இருந்தேன்ட்டு. அப்போ 10th படிக்கையில் கொரோனா வந்துருச்சு பார்த்துங்க. அந்த கொரோனா டயத்தில் எல்லாருக்கும் ஆன்லைன் கிளாஸ் நடந்துச்சு. அப்போ வந்து அவங்க பேரை வந்து அங்கே இது பண்ணணும், ஐடியில் வந்து சேர்க்கணும், அப்போத்தான் வந்து ஆன்லைன் கிளாஸ் படிக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு நிபந்தனை இருந்ததுனால எங்கள் வீட்டுக்காரோட ஐடியோட சேர்த்து அவள் பேரை இணைச்சோம். முதல்ல சீமான் மட்டும்தான் இருந்துச்சு. குணான்ற ஐடியை குணான்ற பேரை இணைச்சாத்தான் அவளுடைய ஆன்லைன் கிளாஸ்க்கு அது போகும். அந்த பேர் குணாவும் அந்த குரூப்பில் சேர்க்கப்படும். அதுக்காக அப்படி இணைச்சது. அப்படி இணைச்சதை இப்போ வந்து வீடியோ போடுறேன். வீடியோ போடையில் என்னத்தையாவது குரல் குளறு முரளர் ஆகி ஏதாச்சும் ஆயிருமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு அந்த ஐடியை மாற்றாமே வச்சிருக்கேன். என் குழந்தை மாற்றிடுவோம் மதினியா, எதையும் மாற்றாதையா, அது பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கு, என்னமாவது அது தப்புன்ட்டு இது தப்புன்ட்டு யூடியூப்காரன் சொல்லிட்டானே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. இதுதான் காரணம். அடுத்து உங்கள் கூட பிறந்தவங்க எத்தனை பேருன்னு கேட்டிருந்தீங்க. நான் சொல்லிட்டேன், நானும் என் தங்கச்சியும் தான். அப்போ தம்பி தம்பின்னு சொல்கிறீங்களக்கா அவங்கெல்லாம் அப்படின்னு கேட்காதீங்க. சின்ன தமக்கா பெரிய தமக்கா சின்னம்மா மக்கா, இதுகெல்லாம் எப்படி கூப்பிடுவிய? தம்பின்னு தானே கூப்பிடுவிய. அண்ணன் தம்பி எதே கூட பிறந்தா தான் தம்பியெல்லாம், கூட பிறக்காட்டாலும் சின்னம்மா மக்கா, பெரியம்மா மக்கா, பெரியப்பா மக்கா, இது சித்தப்பா மகன், இவங்க எல்லாம் வந்து தம்பியை தான், அண்ணங்க தான். அவங்கெல்லாம் வந்து அதுவும் ஒரு ரத்த சொந்தம் தானே, நம்மளோட பிறக்கலை அம்பிடுத்தேன். அப்புறம் நல்லது கெட்டதில் மாமன் மச்சனேன்னு வந்து நிற்கிறதுல, ஒரு பஞ்சாயத்துண்டா ஒரு சண்டை சத்தம்ண்டா ஓடி வந்துங்க அக்காவை ஏன்டா அடிச்சேன்னு கேட்குறதுல எல்லாத்துலேயுமே பெரியப்பா மக்கா பெரிய மாமா எங்க வந்து நிற்பாங்க. அதுக்கு நம்ம அண்ணன் தம்பியை தான், கூட பிறந்தவங்க தான். அடுத்த மாதிரி நான் அடுத்தவங்க நினச்சி நான் பேச மாட்டேன், கூட பிறந்தவனாத்தான் நினைப்பேன். கூட பிறந்தா தானே அப்படின்ட்டு அப்படின்னு தான் என் தம்பின்னு சொல்கிறேன். சரிங்களா? அப்புறம் இன்னும் என்ன கேள்வி கேட்டிருந்தீங்க? இன்னும் என்ன யோசிக்க வேண்டியதாக இருக்குமே. அப்புறம் என்ன கேட்டிருந்தீங்க? இன்னும் நிறைய கேட்டிருந்தீங்களே, நல்லா யோசனை பண்ணிக்கிட்டே வந்து இப்போ மறந்து போச்சு. இருங்க யோசிச்சுக்கிறேன். அப்புறம் என்ன கேட்டிருந்தீங்க? உங்கள் வயசு எத்தனை? எனக்கு வயசு வந்து நான் 1990ல் பிறந்தேன். 17 வயசில் கல்யாணம். 1990ல் பிறந்தேன்டா. என்னுடைய வயசு எவ்வளோன்னு இது பண்ணிக்கோங்க. டேட்டா பத்து வந்து என் மானசா பிறந்ததுக்கும் எனக்கும் ஒரே டிஃப்ரெண்ட், ஒரே மாதிரி தான். என் மானசாவும் நானும் அப்படியே மாற்றி மாதம் மட்டும்தான் மாறும். என் மாதம் ரெண்டாம் மாதம் என் மகன் பிறந்தாண்டா, நான் 5ஆம் தேதி ரெண்டாவது மாதம், 5ஆம் தேதி ரெண்டாம் மாதம் நான் பிறந்தேன். இதுதான் என்னோடய டேட்டா பத்து. இது அப்போ எனக்கு எத்தனை வயசு இருக்குது? 34 வயசு ஆகுதா? என் புட்டா வயசு பார்த்துக்கோங்க. குறைச்சல வயசு சொல்கிறது நம்மளுக்கு பிடிக்காது. என் சின்ன பிள்ளையிலேருந்தே எப்படா 10 வயசாக, எப்படா 15 வயசாக அப்படி கூடிக்கிட்டே போவேன். ஆனால் ஆன்லைனில் பொறுத்தளவுக்கு நிறைய பேர் வயசை குறைச்சி தான் சொல்கிறாங்க. பார்த்துக்க, 29 தாண்டுறாங்கல்ல பொம்பளைய, ரொம்ப வயசானவங்களா இருக்காங்க, சுடிதாரை போட்டுக்கிட்டு இப்போத்தே 28, இப்போத்தே 27 அப்படின்னு இருக்காங்க. அப்படிலாம் நம்மளுக்கு பிடிக்காது. என்ன செய்ய போகிறாங்க? மாப்பிள்ளை வந்து என்ன கட்டியே வைக்க போகிறாங்க? ஐயோ கொஞ்சம் கொஞ்சம் குஞ்சு குமரியா இருக்கேத்தா, உனக்கு ஒரு மாப்பிள்ளை வைக்கட்டுமான்ட்டு அப்படிலாம் கிடையாது. நம்மளுக்கு சூப்பரான மாப்பிள்ளை இருக்குது. வயசு 34ன்னு நினைக்கிறேன். என் ஜீமானுக்கு வந்து 38ன்னு நினைக்கிறேன். என் ஜீமானுக்கு வந்து 37 என் ஜீமானுக்கு. அப்புறம் என் பையன் என்ன கிளாஸ் படிக்கிறேன்னு கேட்டிருந்தீங்க. என் பையன் பேர் இசாந்த் Sharma. என் பையன் வந்து என்ன கிளாஸ் படிக்கிறேன்டா? 9th standard படிக்கிறேன். அப்போ அவனுக்கு வயசு எத்தனைன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. இன்னொரு பொண்ணு வந்து பூஜா வந்து 5th. என் மக நண்டு வந்து இப்போ தான் எல்கேஜி போகுது. அவ்வளோதான். அப்புறம் என்ன கேள்வி கேட்டிருந்தீங்க? இன்னும் யோசிச்சுக்கிறேன். அப்புறம் என்ன கேட்டிருந்தீங்க? எங்கள் வீட்டுக்காரர் என்ன வேலை பார்க்குறாரு? எங்கள் வீட்டுக்காரர் வெல்டிங் வேலை பார்க்குறாரு. வெல்டிங் வேலைக்காரருக்கு எம்புடு சம்பளம்? சம்பளம் வந்து வெறும் 25,000, 27,000, 25,000 வரும்னு நினைக்கிறேன். ஒரு நாளைக்கு 780 ரூபா. அப்போ எவ்வளோன்னு கணக்கு பண்ணிக்கோங்க நீங்களே. அவ்வளோதான் சம்பளம். அப்புறம் வந்து என்னென்ன கேட்டிருந்தீங்க? இன்னும் என்ன கேட்டிருந்தீங்க? அப்படித்தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. என்னென்ன கேள்விகளை பூரா ஞாபகம். அப்புறம் வந்து என்ன கேட்டிருந்தீங்க? என்னோட யூடியூப் சம்பளம் எவ்வளோன்னு கேட்டிருந்தீங்க. என்னோட யூடியூப் சம்பளம் நான் மொத மொத வாங்கினது 9,200 ரூபா மொத்த சம்பளம்.
அடுத்தடுத்து வாங்குறத சொல்ல முடியாது. அப்படிலாம் சொன்னேன்னு வச்சுக்கோங்க. யூடியூப்பில் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அக்காட்ட ஒரு தற்செயலாக ஒரு இது கேட்குறதுக்காக, அதாவது அது என்னது, ஒரு டவுட்டு கேட்குறதுக்காக என்னோட முன்ன இருக்கிற அந்த அனலைஸ் லிஸ்ட்டை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனதுக்கு அந்த அதில் டாலர் போயிருந்திருக்கு, எனக்கு தெரியாது பார்த்துக்கோங்க. அந்த விவரம்லாம் எனக்கு தெரியாது. அதில் டாலர் இருந்திருந்திருக்கு. அவங்க அதில் டாலரை பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு என்கிட்ட எவ்வளோன்னு கேட்டாங்க. நான் வந்து என்னக்கா 15 ஏறும்க்கான்னு நான் சொன்னேன். ஏன் பானு பொய் சொல்கிற, உன்னோட ஸ்க்ரீன்ஷாட்டில் தான் அது வந்துருச்சே, ஏன் பொய் சொல்கிற அப்படின்ட்டாங்க. ஏக்கா பரவாயில்லையேக்கா, நல்ல யோசனையாக தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே, எனக்கு இது தெரியாம தானே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பியிருக்கேன். எனக்கு இது நாள் வரைக்கும் தெரியாதுக்கா, முன்னக்க வரும்ன்றது எனக்கு தெரியாதுக்கா. அந்த ஒயிட் ஸ்டுடியோவில் முன்ன இருக்குன்றதே தெரியாதக்கா. நான் பின்னாடியில் ஏன் பேஜில் இருக்கிறதே பார்த்துட்டு கிடக்கேன். அப்படியா அப்படின்ட்டேன். எனக்கு தெரியும்ல, பார்த்தேன் பார்த்தேன், சரி சரி சந்தோஷம்டாங்க. சரி நல்ல மனுஷன் சந்தோஷம்னு சொல்லிட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா, நீ தான் எம்புட்டு சம்பாதிக்கிறியே, உனக்கா ஒன்றும் தெரியாது, ஓ வீடியோ தான் எல்லாம் ஓடுது, சும்மா டவுட்டு கேட்குறேன் டவுட்டு கேட்குறேன்னு போன் அடிச்சுக்கிட்டு ரெண்டு பிளாக் பண்ணிட்டாங்க இப்போ நம்பரையே. அதே மாதிரி எம்புட்டு சம்பளம்னு சொன்னால் நீங்கள் லைக் கூட போட, லைக் கூட போடுறீங்களா என்னமோ எனக்கு தெரியல, பயமாக கிடக்கு. உள்ளதை பூரா உள்ளதபடி சொல்லாதடி முனியம்மான்னு எங்கள் அம்மா சொல்லும். அப்புறம் கேட்டிருந்தியே, என்ன உங்கள் பேர் முனியம்மாவா பானுமதியாண்டு? ஏங்க எங்கள் பெரியம்மா பேர் முனியம்மா. இந்த யூடியூப் சேனலில் வந்து உங்கள் பேர் என்னன்னு கேட்டதுக்கு என் பேரை சொல்லலாமா வேணாமா பொய் தான் சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு பொய்யா சொல்லுவோம்னு முனியம்மா அப்படின்ட்டு அப்படியே முனியம்மா மதுரை முனியம்மான்னு பேரா போச்சு. சரி இப்போ என்ன முனியம்மானுக்கு என்ன, முனியம்மா நல்லா தானே இருக்குது. ஆஹா முனியம்மான்னு பேர் என்ன முனியம்மாவா எங்கே அப்படின்னு ஓடி அந்த பார்க்கட்டும் அப்படி பேர் அப்படின்ட்டு யோசனை பண்ணி வச்சாச்சு. அதனால முனியம்மா தான், இனிமேல் நீ முனியம்மாட்டே கூப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்கள் அம்மா நீ பான்மதி பான்மதி பான்மதின்னு கூப்பிடுறாங்க. அதனால என் பேர் பான்மதி. சரிங்களா? இது போல தான், இவ்வளோதுக்கு மேலே கணக்கு சொல்ல முடியாது. நல்லபடியாக எல்லோரும் லைக் பண்ணுங்கள். என்னோடய யூடியூப் வருமானம் வந்து மொதல் சம்பளம் வந்து 9100 ரூபா தான் எடுத்தேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இருக்கிற சம்பளங்களை எனக்கு சொல்லலை. யாராவது யூடியூப்பில் இருக்கிற என்னுடைய இதை எடுத்து லிஸ்ட் எடுத்து போட்டு மக்களுக்கு தெரிவிங்கப்பா. அவ்வளோ பெரிய ஆளாலாம் ஆகலை. ஆமாம், எல்லோரும் லைக் பண்ணுங்கள்.